இரண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் ஐந்தாம் தேதி தமிழக முதல்வரும் அதிமுகவின் பொதுச் செயலாளருமான ஜெயலலிதா உயிர் பிரிந்துவிட்டது என்கிற செய்தியுடன் தான் தொடங்கியது டிசம்பர் ஆறாம் தேதி. நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு தமிழகத்தை பீடித்துக் கொண்ட சோக இருள் அன்று விடியவே இல்லை. டிசம்பர் ஆறு நேரம் அதிகாலை நான்கு மணி. அப்போலோவிலிருந்து போயஸ் கார்டன் கொண்டு வரப்பட்ட ஜெயலலிதாவின் உடலுக்கு சமயச் சடங்குகள் நடைபெற்றன. ஜெயலலிதாவின் அண்ணன் மகன் தீபக், ஜெயலலிதாவின் தோழி சசிகலா ஆகியோர் முன்னின்று இந்த சடங்குகளை நடத்தியதாக கூறப்பட்டது. டிசம்பர் ஆறு நேரம் காலை ஆறு மணி. தனது தாயின் பெயரில் ஆசையாக கட்டிய வேதா இல்லத்திலிருந்து ராஜாஜி அரங்கை நோக்கி புறப்பட்டது ஜெயலலிதாவின் உடல். ஜெயலலிதாவின் அடையாளமாகவே மாறிவிட்ட போயஸ் கார்டனில் இனி ஜெயலலிதா இருக்கப் போவதில்லை என்கிற எண்ணம் அவரது தொண்டர்களுக்கு துக்கத்தை தந்தது. சாலையின் இருபுறமும் நின்று கண்ணீரால் அஞ்சலி செலுத்தினர் அவரது விசுவாசிகள். டிசம்பர் ஆறு நேரம் காலை ஆறு பத்து. ஜெயலலிதாவின் உடலை தாங்கி வந்த ஆம்புலன்ஸ் ராஜாஜி அரங்கை வந்தடைந்தது. ஜெயலலிதாவின் உடலின் வருகைக்காக காலை நான்கு மணி முதல் காத்திருந்த அதிமுக தொண்டர்களின் கண்ணீருக்கு நடுவே கண்ணாடி பேழைக்குள் வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் உடல் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டது. அவருக்கு விருப்பமான பச்சை புடவை அணிவிக்கப்பட்டிருந்தது. ஜெயலலிதாவின் உடலுக்கு அதிமுக கொடி போர்த்தப்பட்டிருந்தது. அவரது கைகளை பிரேஸ்லெட்டும் மோதிரங்களும் அலங்கரித்திருந்தன. டிசம்பர் ஆறு நேரம் காலை ஆறு பதினைந்து மணி. கண்ணாடி பேழைக்குள் ஜெயலலிதாவின் உடலுக்கு அதிமுகவின் கொடி போர்த்தப்பட்டிருந்த நிலையில் கண்ணாடி பேழையின் மீது தேசிய கொடி போர்த்தப்பட்டது. டிசம்பர் ஆறு நேரம் காலை ஆறு இருபது. ஜெயலலிதாவின் உடலை மூடியிருந்த கண்ணாடி பேழை நீக்கப்பட்டது. இதனையடுத்து அவரது உடல் மீதே தேசிய கொடி போர்த்தப்பட்டது. ஜெயலலிதாவின் உடலுக்கு அருகே சசிகலா நின்றிருந்தார். அதேபோல் சசிகலாவின் உறவினர் டாக்டர் வெங்கடேஷ், மகாதேவன் மற்றும் சசிகலாவின் உறவினர்கள் இளவரசி, அவரது மகன் விவேக், சசிகலா தம்பி திவாகரன், அவரது மகன் ஜெய் ஆனந்த் உள்ளிட்ட இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட சசிகலாவின் உறவினர்கள் ஜெயலலிதாவின் உடலைச் சுற்றி நின்று கொண்டிருந்தனர். டிடிவி தினகரன் சற்று தள்ளி படிகளுக்கு கீழே நின்று கொண்டிருந்தார். டிசம்பர் ஆறு நேரம் காலை ஆறு முப்பது. புதிதாக முதல்வர் பொறுப்பேற்ற ஓ பன்னீர்செல்வம் உட்பட தமிழக அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் ஆகியோர் ஜெயலலிதாவின் உடலுக்கு அருகே இருந்த படிக்கட்டுகளில் அமர்ந்திருந்தனர். முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தனது கண்ணீரை கட்டுப்படுத்த முடியாமல் கதறி அழுது கொண்டிருந்தார். அமைச்சர்கள் ஜெயக்குமார், நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பிதுரை ஆகியோர் மரியாதை செய்த பின்னர் மற்ற அதிமுக தலைவர்களுடன் அமர்ந்து கொண்டனர்.
டிசம்பர் ஆறு, நேரம் காலை ஆறு முப்பத்தி ஐந்து. இறுதி அஞ்சலியை பொதுமக்கள் காண்பதற்காக அரசு பன்னோக்கு மருத்துவமனைக்கு வெளியிலும் அரங்கத்தின் வலதுபுறமும் பெரிய டிஜிட்டல் திரை வைக்கப்பட்டிருந்தது. அதன் மூலம் ஆயிரக்கணக்கானோர் சாலையில் நின்றபடியே ஜெயலலிதாவின் உடலைக் கண்டு கதறி அழுது தங்களுடைய அஞ்சலியை சமர்ப்பித்தனர். டிசம்பர் ஆறு, நேரம் காலை ஆறு ஐம்பது. டிசம்பர் ஐந்தாம் தேதி ஜெயலலிதா உடல்நிலை மோசமடைந்ததால் அன்றைய தினமே தமிழகம் வந்த மத்திய அமைச்சர் வெங்கையா நாயுடு ஜெயலலிதாவின் உடலுக்கு தனது மரியாதையை செலுத்தினார். பிறகு தம்பிதுரை அருகே நின்று கொண்ட வெங்கையா நாயுடுவிற்கு சிறிது நேரத்தில் ஒரு நாற்காலி வழங்கப்பட்டது. டிசம்பர் ஆறு, நேரம் காலை ஆறு ஐம்பத்தி இரண்டு. சசிகலாவின் கணவர் நடராஜன் ஜெயலலிதாவின் உடலுக்கு கண்ணீர் வழிய மரியாதை செய்தார். அதனைத் தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வத்திடம் தனது துக்கத்தை பகிர்ந்து கொண்டார். டிசம்பர் ஆறு, நேரம் காலை ஏழு மணி. ஜெயலலிதா மறைவுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த பிரதமர் நரேந்திர மோடி நேரில் வருவார் என தகவல் வெளியானது. பிற்பகல் மூன்று மணி அளவில் தனி விமானத்தின் மூலம் பிரதமர் வருவார் எனவும் கூறப்பட்டது. டிசம்பர் ஆறு, நேரம் காலை ஏழு பத்து. முதல்வர் ஜெயலலிதா மறைவை அடுத்து புதுச்சேரி அரசு துக்கம் அனுசரிப்பதாக தெரிவிக்கப்பட்டது. ஒரு நாள் அரசு விடுமுறையாகவும் அறிவிக்கப்பட்டது. டிசம்பர் ஆறு, நேரம் காலை ஏழு பதினாறு. அரசியலில் ஜெயலலிதாவை கடுமையாக விமர்சித்தவர்களில் ஒருவரான காங்கிரஸ் மூத்த தலைவர் E V K S Elangovan ஜெயலலிதாவின் உடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். டிசம்பர் ஆறு, நேரம் காலை ஏழு முப்பது. தமிழக முதல்வர் ஜெயலலிதா மறைவை அடுத்து கேரளா மற்றும் பீகாரில் ஒருநாள் துக்கம் அனுசரிக்கப்படுவதாக இரு மாநில அரசுகளும் அறிவித்தன. மேலும் அரசு அலுவலகங்கள் மற்றும் பள்ளிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டது. டிசம்பர் ஆறு, நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து. இரும்பு பெண்மணி என தனது தொண்டர்களால் அழைக்கப்பெற்ற ஜெயலலிதாவின் இறுதிச் சடங்கு மாலை நான்கு முப்பது மணிக்கு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டது. மேலும் அவரது உடல் மெரினா கடற்கரையில் அடக்கம் செய்யப்படவிருப்பதாக கூறப்பட்டது. டிசம்பர் ஆறு, நேரம் காலை ஏழு ஐம்பது. ஜெயலலிதாவின் மறைவுக்கு மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், பாஜக மூத்த தலைவர் இல கணேசன் மற்றும் பாஜக தமிழக பொறுப்பாளர் முரளிதர ராவ் ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர். டிசம்பர் ஆறு, நேரம் காலை ஏழு ஐம்பத்தி மூன்று. தமிழக மக்களின் துயரில் பங்கெடுத்துக் கொள்ள குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி சென்னை வரவிருப்பதாக தகவல்கள் வெளியாகின. இந்திய விமானப்படையின் விமானம் மூலம் நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு அவர் வரவிருப்பதாக. டிசம்பர் ஆறு, நேரம் காலை எட்டு மணி. அதிகாலையிலேயே அஞ்சலி செலு ஆறு, நேரம் காலை எட்டு ஐந்து. திரைப்பட நடிகரும் அதிமுக நட்சத்திர பேச்சாளருமான ஆனந்த்ராஜ் ஜெயலலிதாவின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். இதனிடையே மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவிற்கு அஞ்சலி செலுத்த காங்கிரஸ் துணைத் தலைவர் ராகுல் காந்தி வரவிருப்பதாக செய்தி வெளியானது. டெல்லியிலிருந்து விமானம் மூலம் அவர் வரவிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது.
டிசம்பர் ஆறு, நேரம் காலை எட்டு பத்து. அஞ்சலி செலுத்திய பின் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் தமிழகத்தின் பிரச்சினைகளை தீர்க்கும் கள போராளியாக ஜெயலலிதா விளங்கினார் என்று குறிப்பிட்டார். மேலும் பாஜகவின் நட்பு சக்தியை இழந்துவிட்டதாகவும் தெரிவித்தார். தேசிய பாஜக தமிழக பொறுப்பாளர் முரளிதர ராவ் ஜெயலலிதாவின் மறைவு தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே பேரிழப்பு என்று தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பாஜக மூத்த தலைவர் இல கணேசன் தனது வருத்தத்தை பதிவு செய்தார். டிசம்பர் ஆறு, நேரம் காலை எட்டு பதினைந்து. நடிகர் விஜய் முதல்வர் ஜெயலலிதாவின் உடலுக்கு இறுதி அஞ்சலி மூலம் மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து நடிகர் ராதா நேரம் ஆக ஆக கூட்டம் அதிகரிக்க ஆரம்பித்தது. தங்களது குடும்பத்தில் ஒருவர் உயிரிழந்து விட்டதைப் போல் கண்ணீருடன் ஜெயலலிதாவின் முகத்தை காண வரிசையில் காத்திருந்தனர் மக்கள். இதனால் சென்னை அண்ணா சாலையே ஸ்தம்பித்தது. டிசம்பர் ஆறு, நேரம் காலை எட்டு இருபது. மூத்த அரசியல் தலைவர் திண்டிவனம் ராமமூர்த்தி ஜெயலலிதாவின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தி பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். இதனையடுத்து டிசம்பர் ஆறு, நேரம் காலை எட்டு இருபத்தைந்து. நடிகர் மன்சூர் அலிகான் கண்ணீர் மல்க முதல்வர் ஜெயலலிதாவிற்கு நேரில் அஞ்சலி செலுத்தினார். இசையமைப்பாளர் சங்கர் கணேஷ் தனது மரியாதையை ஜெயலலிதாவின் உடலுக்கு செலுத்தினார். நடிகர் பிரபு மற்றும் விக்ரம் பிரபு உள்ளிட்ட நடிகர் சிவாஜி கணேசனின் குடும்பத்தினர் முதல்வருக்கு அஞ்சலி செலுத்தினர். பின்னர் சசிகலாவை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். டிசம்பர் ஆறு, நேரம் காலை எட்டு முப்பது. ஜெயலலிதாவின் மரணம் இந்தியா மட்டுமல்லாமல் உலகம் முழுவதிலும் தாக்கத்தை ஏற்படுத்தியது என்று சொன்னால் மிகையில்லை. அரசியலில் பாலின பாகுபாட்டை உடைத்தெறிந்தவர் என அமெரிக்காவிலிருந்து வெளிவரக்கூடிய வாஷிங்டன் போஸ்ட் குறிப்பிட்டிருந்தது. தமிழக அரசியலின் பெண் தெய்வம் என பிபிசி சுட்டியிருந்தது. டிசம்பர் ஆறு, நேரம் காலை எட்டு முப்பத்தி ஐந்து. தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திருநாவுக்கரசர் முதல்வர் ஜெயலலிதாவிற்கு நேரில் அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து காலை ஆறு ஐம்பது மணி முதல் முதல்வரின் உடல் அருகே அமர்ந்திருந்த வெங்கையா நாயுடு புறப்பட்டுச் சென்றார். டிசம்பர் ஆறு, நேரம் காலை எட்டு நாற்பத்தி ஐந்து. பிற்பகல் மூன்று மணியளவில் அஞ்சலி செலுத்த வருவதாக இருந்த பிரதமர் மோடி நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு வரவிருப்பதாக கூறப்பட்டது. மேலும் துணை குடியரசுத் தலைவர் ஹமீது அன்சாரி, கேரள முதல்வர் பினராயி விஜயன் ஆகியோர் நேரில் அஞ்சலி செலுத்தப் போவதாக தகவல் வெளியாகியது. டிசம்பர் ஆறு, நேரம் காலை எட்டு ஐம்பது. திராவிடர் கழகத்தின் தலைவர் கி வீரமணி முதல்வர் ஜெயலலிதாவின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். அவருடன் திராவிடர் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர். அவரைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் குமரி அனந்தன் அஞ்சலி செலுத்தினார். டிசம்பர் ஆறு, நேரம் காலை எட்டு ஐம்பத்தி ஐந்து. திமுக தலைவர் கருணாநிதி ஜெயலலிதாவின் மறைவுக்கு இரங்கல் அறிக்கை வெளியிட்டார். குறைந்த வயதிலேயே ஜெயலலிதா மறைந்த போதும் அவரது புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்பதில் சந்தேகமில்லை என குறிப்பிட்டிருந்தார். டிசம்பர் ஆறு, நேரம் காலை ஒன்பது மணி. இசையமைப்பாளர் இளையராஜா முதல்வர் ஜெயலலிதாவிற்கு நேரில் அஞ்சலி செலுத்தி மரியாதை செய்தார். அவரைத் தொடர்ந்து தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் நேரில் மரியாதை செலுத்தினார்.
டிசம்பர் ஆறு நேரம் காலை ஒன்பது ஐந்து. ஜெயலலிதாவின் மறைவையொட்டி தமிழகம் முழுவதிலும் வந்திருந்த பெண்கள் தலைவிரி கோலமாய் அழுது புலம்பியபடி தங்கள் துக்கத்தை வெளிப்படுத்தினர். சிலர் துக்கம் தாழாமல் மயங்கி விழுந்த சம்பவங்களும் நடந்தேறின. தங்களது மார்பிலும் வயிற்றிலும் அடித்துக்கொண்டு அவர்கள் அழுத காட்சி காண்போரை உலுக்கும் விதமாக அமைந்திருந்தது. நேரம் காலை ஒன்பது முப்பது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர் தா பாண்டியன் மற்றும் அக்கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் ஜெயலலிதாவின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினர். டிசம்பர் ஆறு நேரம் காலை ஒன்பது முப்பத்தி ஐந்து. இயக்குனர் பி வாசு தனது மகன் சக்தியுடன் நேரில் சென்று மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து கவிஞர் வைரமுத்து தனது மகனும் பாடலாசிரியருமான மதன் கார்கியுடன் அஞ்சலி செலுத்தி சென்றார். டிசம்பர் ஆறு நேரம் காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து. நடிகர் சங்க தலைவர் நாசர், துணைத் தலைவர் பொன்வண்ணன் ஆகியோர் நேரில் அஞ்சலி செலுத்தினர். அவர்களுடன் சத்யராஜ், கார்த்தி உட்பட பல்வேறு நடிகர் சங்க நிர்வாகிகளும் இணைந்து அஞ்சலி செலுத்தினர். கோவை சரளா, குட்டி பத்மினி ஆகியோர் அஞ்சலி செலுத்திய நிலையில் நடிகரும் அதிமுகவின் நட்சத்திர பேச்சாளருமான செந்தில் மரியாதை செலுத்தினார். டிசம்பர் ஆறு நேரம் காலை பத்து. நடிகர் சிவகார்த்திகேயன் ஜெயலலிதாவிற்கு தன்னுடைய அஞ்சலியை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து நடிகையும் அதிமுகவின் நட்சத்திர பேச்சாளருமான விந்தியா கண்ணீர் வழிய அஞ்சலி செலுத்தினார். பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் தங்களது அஞ்சலியை செலுத்த வரிசையில் காத்திருந்து மரியாதை செய்தனர். டிசம்பர் ஆறு நேரம் காலை பத்து ஐந்து. எதிர்க்கட்சித் தலைவர் மு க ஸ்டாலின் நேரில் வந்து மலர் வளையம் வைத்து தனது மரியாதையை ஜெயலலிதாவிற்கு செலுத்தினார். அவருடன் I Periyasamy, K N Nehru உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் அஞ்சலி செலுத்தினர். மேலும் முன்னாள் அமைச்சர்கள், திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுக அமைச்சர்களுக்கு ஆறுதல் தெரிவித்துச் சென்றனர். டிசம்பர் ஆறு நேரம் காலை பத்து பத்து. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தனது கட்சி நிர்வாகிகளுடன் வந்து ஜெயலலிதாவிற்கு மரியாதை செலுத்தினார். பின்னர் அவர் அதிமுக அமைச்சர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். டிசம்பர் ஆறு நேரம் காலை பத்து இருபது. தமிழகத்தின் பொறுப்பு ஆளுநர் வித்யாசாகர் ராவ் தன்னுடைய மரியாதையை ஜெயலலிதாவின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். மலர் வளையம் வைத்து தன்னுடைய அஞ்சலியை செலுத்திய அவருடன் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், தமிழக தலைமை செயலாளர் ராம்மோகன் ராவ் ஆகியோர் உடனிருந்தனர். டிசம்பர் ஆறு நேரம் காலை பத்து முப்பது. புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தனது மரியாதையை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பாக ஜி கே வாசன் மற்றும் ஞானதேசிகன் தங்களது அஞ்சலியை செலுத்தினர். மனிதநேய மக்கள் கட்சியின் ஜவாஹிருல்லா தன்னுடைய மரியாதையை ஜெயலலிதாவிற்கு செலுத்தினார். டிசம்பர் ஆறு நேரம் காலை பத்து முப்பத்தி ஐந்து. பழம்பெரும் நடிகைகள் வெண்ணிறாடை நிர்மலா, சச்சு, பாடகி பி சுசீலா, நடிகை சுகாசினி ஆகியோர் தங்களது மரியாதையை செய்துவிட்டு சசிகலாவிற்கு ஆறுதல் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து நடிகர் சின்னி ஜெயந்த், இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் ஆகியோர் தங்களது அஞ்சலியை செலுத்தினர்.
டிசம்பர் ஆறு நேரம் காலை பதினொன்று. திமுகவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் மு கருணாநிதியின் மகளுமான கனிமொழி ஜெயலலிதாவின் உடலுக்கு மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து நடிகையும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவருமான குஷ்பு தனது அஞ்சலியை ஜெயலலிதாவிற்கு காணிக்கையாக்கினார். பின்னர் இருவரும் தமிழக அமைச்சர்களிடம் துக்கம் விசாரித்தனர். அப்போது தனது மனைவியுடன் மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவிற்கு அஞ்சலி செலுத்த வந்த விஜயகாந்த் கனிமொழி மற்றும் குஷ்புவை சந்தித்து பேசினார். பின்னர் ஜெயலலிதாவிற்கு மலர்கொத்து வைத்து அஞ்சலி செலுத்தினார். அவருடன் தேமுதிக நிர்வாகிகளும் அஞ்சலி செலுத்தினர். டிசம்பர் ஆறு நேரம் காலை பதினொன்று ஐந்து. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில பொதுச் செயலாளர் ஜி ராமகிருஷ்ணன் அஞ்சலி செலுத்தினார். அவருடன் நாடாளுமன்ற உறுப்பினர் டி கே ரங்கராஜனும் மரியாதை செலுத்தினார். பின்னர் டி கே ரங்கராஜன் சசிகலாவை சந்தித்து ஆறுதல் கூறினார். டிசம்பர் ஆறு நேரம் காலை பதினொன்று பத்து. ஜெயலலிதாவின் மறைவை ஒட்டி நாடாளுமன்றத்தில் அரைக்கம்பத்தில் தேசிய கொடி பறக்கவிடப்பட்ட நிலையில் ஜெயலலிதாவிற்கு நாடாளுமன்றத்தில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. சிறிது நேரத்திற்கு முன்பு ஜெயலலிதாவின் உடலுக்கு அருகிலிருந்து கிளம்பிச் சென்ற மத்திய அமைச்சர் வெங்கையா நாயுடு மீண்டும் ஜெயலலிதா உடலுக்கு அருகே வந்து நின்றார். டிசம்பர் ஆறு நேரம் காலை பதினொன்று முப்பது. நடிகர் இயக்குனர் லத்திமுக கட்சித் தலைவர் விஜய டி ராஜேந்தர் தனது அஞ்சலியை ஜெயலலிதாவிற்கு நேரில் செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து இயக்குனர் அமீர், நடிகர் நெப்போலியன் உட்பட பல்வேறு திரை பிரபலங்களும் அஞ்சலி செலுத்தினர். டிசம்பர் ஆறு நேரம் காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து. நடிகர் ரஜினிகாந்த் தன்னுடைய இறுதி அஞ்சலியை முதல்வர் ஜெயலலிதாவிற்கு வழங்கினார். மகள்கள் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மற்றும் சௌந்தர்யா ரஜினிகாந்த் ஆகியோருடன் வந்து முதல்வருக்கான மரியாதையை செலுத்தினர். அவர்களுடன் நடிகர் தனுஷ் உடனிருந்தார். இதனையடுத்து சசிகலாவை சந்தித்து ரஜினி ஆறுதல் தெரிவித்தார். டிசம்பர் ஆறு நேரம் பகல் பன்னிரண்டு மணி. காலை முதலே நடிகரும் சமத்துவ மக்கள் கட்சி தலைவருமான சரத்குமார் எம்எல்ஏக்களுடன் அமர்ந்திருந்த நிலையில் அவரது மகள் வரலட்சுமி, நடிகர் பார்த்திபன், பிரபுதேவா, கே பாக்யராஜ் ஆகியோர் முதல்வருக்கு அஞ்சலி செலுத்தினர். இதனையடுத்து நடிகர் சங்க பொதுச் செயலாளர் விஷால் முதல்வர் ஜெயலலிதாவிற்கு மரியாதை செலுத்தினார். ஆறு நேரம் பகல் பன்னிரண்டு பதினைந்து. தங்களது கட்சியை முப்பது ஆண்டுகள் வழிநடத்திச் சென்ற தங்களது தலைவி ஜெயலலிதாவின் முகத்தை கடைசியாக பார்த்துவிட வேண்டும் என்கிற துடிப்போடு தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்தும் சுட்டெரிக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் மக்கள் திரண்டு நின்றனர். அவர்கள் முகத்தில் ஜெயலலிதாவை இறுதியாக ஒருமுறை பார்த்துவிட வேண்டும் என்கிற தவிப்பு நிலவியது. டிசம்பர் ஆறு நேரம் பகல் பன்னி ஆறு நேரம் பகல் பன்னிரண்டு முப்பது. டிசம்பர் ஆறு நேரம் நண்பகல் பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து. ஜெயலலிதாவின் இறப்பை ஒட்டி மதிமுகவின் கொடி மூன்று நாட்கள் அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோ அறிக்கை வெளியிட்டார். சிவகங்கை வேலுநாச்சியார் போல் ஜெயலலிதாவும் போர்க்குணம் மிக்கவர் எனவும் அவர் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். டிசம்பர் ஆறு நேரம் நண்பகல் ஒன்று இருபது.
சென்னை மெரினா கடற்கரையில் ஜெயலலிதாவின் உடல் அடக்கம் செய்யப்படவிருப்பது உறுதி செய்யப்பட்டவுடன் மெரினாவை நோக்கி பல்வேறு தொண்டர்களும் படையெடுத்தனர். தங்களது தலைவிக்கு பிரியா விடை கொடுக்க சாலையின் இருபுறமும் குவியத் தொடங்கினர். டிசம்பர் ஆறு, நேரம் பகல் ஒன்று முப்பது. பிரதமர் நரேந்திர மோடி ராஜாஜி அரங்கம் வந்தடைந்தார். வெள்ளுடை அணிந்து வந்த அவர் பாதுகாப்பு படையினர் சூழ அஞ்சலி செலுத்தும் இடம் நோக்கி நடந்து சென்றார். அவருடன் ஆளுநர், மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் உடன் வந்தனர். இதனையடுத்து ஜெயலலிதாவின் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய அவர் அதிமுக அமைச்சர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். மலர் வளையம் வைத்த நரேந்திர மோடி சசிகலாவிற்கு தைரியம் கூறினார். ஜெயலலிதாவின் இறப்பு குறித்து கேட்டறிந்த மோடியின் கைகளை பற்றியவாறு முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கதறி அழுதார். இதனையடுத்து அங்கே கூடியிருந்த அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் ஆகியோருக்கு ஆறுதல் தெரிவித்தார். இறுதியாக சசிகலா கணவர் நடராஜனிடம் ஆறுதல் கூறி விடைபெற்றார். டிசம்பர் ஆறு, நேரம் பிற்பகல் இரண்டு முப்பது மணி. பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அவரது மகனும் பாமக இளைஞரணி தலைவருமான அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் ஜெயலலிதா உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். டிசம்பர் ஆறு, நேரம் பிற்பகல் இரண்டு நாற்பது. கர்நாடக முதல்வர் சித்தராமையா ஜெயலலிதாவின் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தினார். மேலும் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவும் தனது மரியாதையை ஜெயலலிதாவிற்கு செலுத்தினார். பின்னர் இருவரும் சசிகலாவிற்கு ஆறுதல் வழங்கினர். டிசம்பர் ஆறு, நேரம் பிற்பகல் மூன்று மணி. தமிழகம் முழுவதும் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு பொதுமக்கள் கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். பல இடங்களில் ஒப்பாரி வைத்தும் மொட்டையடித்தும் தங்கள் துக்கத்தை வெளிப்படுத்தினர். டிசம்பர் ஆறு, நேரம் மாலை மூன்று பத்து. முன்னாள் பிரதமர் தேவகவுடா, ஒடிசா முதல்வர் நவீன் பட்நாயக், மகாராஷ்டிர முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் உள்ளிட்ட பல்வேறு தேசிய தலைவர்களும் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்தி தங்களின் ஆழ்ந்த இரங்கலை தமிழக மக்கள் மற்றும் அதிமுக தொண்டர்களுடன் பகிர்ந்து கொண்டனர். டிசம்பர் ஆறு, நேரம் பிற்பகல் மூன்று இருபத்தி ஒன்று. மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் உடலை எடுத்துச் செல்வதற்கான வாகனம் தயார் செய்யப்பட்டது. டிசம்பர் ஆறு, நேரம் பிற்பகல் மூன்று இருபத்தி ஏழு. பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி, நடிகை சுகன்யா ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர். அவர்களுடன் நடிகர்கள் சிம்பு, ஜெய் மற்றும் சின்னத்திரை நடிகர்கள் தங்களது அஞ்சலியை செலுத்தினர். மேலும் நடிகை நயன்தாரா, மீனா, இயக்குனர் சந்தோஷ் சிவன் உள்ளிட்டோரும் முதல்வருக்கு மரியாதை செலுத்தினர். டிசம்பர் ஆறு, நேரம் பிற்பகல் மூன்று முப்பத்தி ஐந்து. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து பழ நெடுமாறன் தனது கண்ணீர் அஞ்சலியை உரித்தாக்கினார். டிசம்பர் ஆறு, நேரம் பிற்பகல் மூன்று ஐம்பது.
கேரள முதல்வர் பினராயி விஜயன், கேரள ஆளுநர் சதாசிவம், கேரள முன்னாள் முதல்வர் உம்மன் சாண்டி ஆகியோர் ஒரே விமானத்தில் சென்னை வந்து ராஜாஜி அரங்கில் வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதா உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். டிசம்பர் ஆறு நேரம் மாலை நான்கு மணி. ஜெயலலிதாவின் உடலுக்கு அஞ்சலி செலுத்த காங்கிரஸ் துணைத் தலைவர் ராகுல் காந்தி சிறப்பு விமானத்தில் சென்னை வந்தார். பின்னர் ராஜாஜி ஹாலில் வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் உடலுக்கு ராகுல் காந்தி மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். அப்போது மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் குலாம் நபி ஆசாத், தமிழக காங்கிரஸ் தலைவர் திருநாவுக்கரசர் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். டிசம்பர் ஆறு நேரம் மாலை நான்கு பதிமூன்று. விமான கோளாறு காரணமாக டெல்லி சென்று மீண்டும் சென்னை வந்த குடியரசுத் தலைவர் தனது அஞ்சலியை மலர் வளையம் வைத்து ஜெயலலிதாவிற்கு செலுத்தினார். டிசம்பர் ஆறு நேரம் மாலை நான்கு முப்பது மணி. எம்ஜிஆர் சமாதி அருகே ஜெயலலிதாவின் உடல் நல்லடக்கம் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அவரது இறுதி யாத்திரை தொடங்கியது. ராஜாஜி அரங்கில் வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் உடல் மெரினா கடற்கரைக்கு ராணுவ வாகனத்தில் கொண்டு செல்லப்பட்டது. அந்த வாகனத்தில் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், உத்தரப்பிரதேச முதல்வர் அகிலேஷ் யாதவ் ஆகியோர் உடன் சென்றனர். டிசம்பர் ஆறு நேரம் மாலை நான்கு முப்பத்தி ஐந்து மணி. ஜெயலலிதாவின் இறுதி ஊர்வலம் செல்லும் பாதையை பார்க்க முடியும் என்பதால் வேளச்சேரி கடற்கரை இடையே இயக்கப்படும் பறக்கும் ரயிலில் கூட்டம் அலைமோதியது. மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ராணுவ வாகனத்தில் முப்படை வீரர்கள் முதல்வரின் உடலை எடுத்துச் செல்லும் போது வழிநெடுகிலும் மக்கள் நின்று கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். டிசம்பர் ஆறு நேரம் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து. மெரினா கடற்கரைக்கு ஜெயலலிதாவின் உடல் கொண்டு செல்லப்படுவதற்கு முன்பாகவே முக்கிய தேசிய மற்றும் மாநில தலைவர்கள் அனைவரும் குழுமியிருந்தனர். உடலை அடக்கம் செய்வதற்காக ஜெயலலிதாவின் பெயர் ஆங்கிலத்திலும் தமிழிலும் எழுதப்பட்டிருந்த சந்தன பேழை தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்தது. லட்சக்கணக்கானோரின் கண்ணீர் கடலில் நீந்தி மெரினா கடற்கரை வந்தடைந்தது செல்வி ஜெயலலிதாவின் உடல். டிசம்பர் ஆறு நேரம் மாலை ஐந்து நாற்பது. இராணுவ மரியாதையுடன் இறுதிச் சடங்கு தொடங்கியது. கண்ணாடி பேழையிலிருந்து சந்தன பேழைக்கு முதல்வரின் உடல் மாற்றப்பட்டது. டிசம்பர் ஆறு நேரம் மாலை ஐந்து ஐம்பது. புதிதாக முதல்வர் பொறுப்பேற்ற ஓ பன்னீர்செல்வம் உட்பட அதிமுக நிர்வாகிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் ஜெயலலிதாவின் உடலுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். முன்னாள் ஆளுநர் ரோசையா மலர் வளையம் வைத்து இறுதி அஞ்சலி செலுத்தினார். டிசம்பர் ஆறு நேரம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஆறு. ஜெயலலிதா மீது போர்த்தியிருந்த தேசிய கொடி மடிக்கப்பட்டு அவரது தோழி சசிகலாவிடம் வழங்கப்பட்டது. இதனையடுத்து சசிகலா ஜெயலலிதாவின் சமயம் சார்ந்த சடங்குகளை நிறைவேற்ற ஜெயலலிதாவின் அண்ணன் மகன் தீபக் அவருடன் இருந்தார். டிசம்பர் ஆறு நேரம் மாலை ஆறு ஐந்து. ஜெயலலிதாவின் உடல் சந்தனப்பேழைக்குள் வைத்து மூடப்பட்டு குண்டுகள் முழங்க மண்ணில் இறக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற சமயச் சடங்குகளை சசிகலா முன்னின்று நடத்தினார். டிசம்பர் ஆறு நேரம் மாலை ஆறு முப்பத்தி ஐந்து. ஜெயலலிதாவின் உடல் அடங்கிய சந்தன பேழை முற்றிலும் புதைக்கப்பட்டது. தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த சசிகலாவின் கணவர் நடராஜன், அண்ணா, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா என தொடர்ந்த பாரம்பரியம் தொடரும் என்று கூறினார். மேலும் எம்ஜிஆர் ஜெயலலிதா போட்ட விதையான அதிமுகவை எந்த ஒரு தனிநபராலும் திருடிவிட முடியாது என தெரிவித்த அவர், அதிமுகவை வீழ்த்துவதற்கு வெளியிலிருந்து யாரும்